வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தலங்களுள் ஒன்று திருச்சி அருகே உள்ள விராலிமலை திருத்தலம் ஆகும். அருணகிரிநாதர் இத்திருத்தலத்திற்கு வந்தபோது அற்புதமான தெய்வீக சக்தியை உணர்ந்தார். இங்குள்ள குகையில் அமர்ந்து வெகுநேரம் தியானம் செய்தார். வெகு நாட்கள் தியானம் செய்தார். 16 திருப்புகழ் பாடல்கள் பாடினார். அவற்றுள் ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்த்ர வேத புராண கலைகளும் எனத் தொடங்கும் திருப்புகழ். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்த்ர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப அண்டராதிசராசரமும் உயர் புண்டரீகனும் ஏக நிறவனும் அந்தி போலுரு வானு நிலவொடு வெயில் காலும். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்த்ர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப அண்டராதிசராசரமும் உயர் புண்டரீகனும் ஏக நிறவனும் அந்தி போலுரு வானு நிலவொடு வெயில் காலும். அந்தி போலுரு வானு நிலவொடு வெயில் காலும். சந்திர சூரிய தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவமதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போயுபதேச குருபர சம்பிரமதாயமுடேயு நெறியது பெறுவேனோ. சந்திர சூரிய தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவமதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போயுபதேச குருபர சம்பிரமதாயமுடேயு நெறியது பெறுவேனோ. சம்பிரமதாயமுடேயு நெறியது பெறுவேனோ. வந்த தானவ சேனை கெடுபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிராடி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேருகிரிதலை மண்டு தூளெல வேலை உருவிய வயலூரா வயலூரா. வந்த தானவ சேனை கெடுபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிராடி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேருகிரிதலை மண்டு தூளல வேலை உருவிய வயலூரா. மண்டு தூளல வேலை உருவிய வயலூரா. வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்த பாசவிகார பரவச வென்றி ஞான சமாதி முருகுகள் முளை கூடும்.
விண்டு மேல்மயிலாட இனிய களுண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே பெருமாளே. வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்த பாசவிகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முளை கூடும் விண்டு மேல்மயிலாட இனிய களுண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே. விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே.